வந்து மான் அந்த அவ்வளோ கூட்டமாக கிடக்க இவ்வளோ பண்டி சரிதானே? இவ்வளோ பண்டி இஞ்சால ஆட்டை காட்டையா, ஆட்டை அங்கே அங்கே போய் காட்டுங்க. இஞ்சால இவ்வளவும் ஊராடு நேற்று போனோம். அது இந்த இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இவ்வளவு சாமானும் இந்த வெள்ளி சனி ஞாயிறு இந்த ஞாயிறு வரைக்கும் இருக்கும். அப்புறம் திங்கக்கிழமை அடுத்த
உண்மையாக எனக்கு சில நேரங்களில் கவலையாக இருக்கும். சில இறைச்சிகள் பழுதா போய் தூக்கி பின்னில் போடக்கல, அதை எனக்கு பெருசாக தா தெரிஞ்சு கொள்கிறேன், ஓகே பழுதா போயிட்டு வந்து. இந்த சாமான் நாள் போய் இவங்க தூக்கி பின்னில் போடக்கல சரியான கவலையாக இருக்க வேண்டாம். ஒரு ஆட்டில் ஒரு பீஸ் தான் வரும். ஒரு ஆட்டில் ஒரு பீஸ் தான் வரும். ஒன்று எடுத்து காட்டையா, எடுத்து காட்டுங்க, பெருசு எடுத்து காட்டுங்க. ஒரு ஆட்டில் ஒரு பீஸ் தான் வரும். இது ஒரு ஆட்டில். அப்போ இங்கே ஒரு நூறு சிவரொட்டி கொண்டு வரணுண்டா நூறு ஆட்டிலேருந்து எடுக்கிறது அவ்வளவு பெருமதியான பொருள். அதை மிஸ் பண்ணாதீங்க, வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. ஈரல் செய்கிற மாதிரி தான் செய்கிறது, ஈரல் பிரட்டுற மாதிரி தான் செய் பிரட்டி செய்கிறது. கறி மாதிரி அப்படி இல்லாமல் சாப்பிட மாட்டீங்க, ஒரு மாதிரி இருக்கும்.
வந்து தூக்கி காட்டுங்க, பண்டியை தூக்கி காட்டுங்க.
ஈரல் பிரட்டு
நல்ல பைசலா நல்ல பண்டி இறைச்சி வந்திருக்கு. எங்கள்கிட்ட பண்டி இறைச்சி அவ்வளோ ஸ்பெஷல் பாருங்க, ஃப்ரெஷ்ஷாப்பா
சும்மா பாபிக்கு போடுறதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வாரோட நல்ல ரிப்ஸ் பீஸோட இருக்குது.
ஈரல் குழியம் தாங்க. இது ஆட்டின் ஈரல் குலை, நுரையீரல், இதயம், ஈரல் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க.
பண்டி இறைச்சி இருக்குது.
ஆட்டின் ஈரல் குலை. Keddiye kili உதுகும் ஒரு கதையட் என்ன பார்க்குற உங்களுக்கு புதுனமாக இருக்கும். என்னடா கனகாலத்துக்கு பிறகு இறைச்சி கடையை நின்று வீடியோ போடுறான்ட்டு. என்ன சொல்கிறது, வெளியில் உள்ள வீடியோக்கள் செய்து செய்து எந்த கடை வீடியோவை செய்யாமல் விட்டுட்டேன். செய்யாமல் விட்டதால் நான் தான் இந்த இறைச்சி கடைக்கு முதலாளியாண்டு எனக்கே ஒரு சந்தேகம். அப்படி தானே?
அது சரி.
அப்படித்தான் கன பேர் வந்து கேட்குறாங்க. மெயினாக இந்த மிஷின், இந்த மிஷினை வந்து வாங் மாறி வாங்கிட்டேன். ஆறாவது மீன் கடை வச்சுக்கிற நீங்கள் உங்களுக்கு தேவையாண்டா. இது நான் வாங்கினது ரெண்டாயிரம் பவுன்ஸுக்கு வாங்கினான். ஒரே ஒரு நாள் இந்த மிஷினை போட்டு வெட்டி பார்த்தினான். அது வந்து இறைச்சிக்கு சரி வராது, மீனுக்கு மீன் மீன் வெட்டுறாக்களுக்கு தான் இந்த மிஷின் சரியாக நல்லா இருக்கும். ஒரு ஆயிரம் பவுன்ஸ் வந்துட்டு இந்த மிஷினை எடுத்துகிட்டு போங்க. புது மிஷின் ஒரே ஒருக்கா போட்டு பார்த்துட்டு இறைச்சி கடைக்கு செய்கிறார். ஏன்னா இது இறைச்சி கடைக்குரிய மீ மிஷின் இல்லை, மீன் கடைக்குரிய மிஷின். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கொள்ளலாம், நல்ல மிஷின். அத்தோட எங்கட கடை எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்ட்டு பார்ப்போம். இந்து சார் என்ன சொல்லுது கடை?
ஆமாண்ணா, கடை இப்போ கொஞ்சம் குவைட்டாக இருக்குது.
போயிட்டா இருக்கு. வார கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க?
கஸ்டமர் ஓகே, சில நல்ல கஸ்டமர் நல்ல ஃபீட்பேக் தராங்க, சில ட்ரங்க் அண்ட் டிரைவ் கஸ்டமர்ஸ் கூடாத மாதிரி தராங்க.
ஆ அப்போ கட்டிங் குட்டிங் போடுற ஆட்கள் வந்து அலப்பறை தாரினம், அலப்பறை தாராங்கள், அலப்பறையே தாராங்கள்.
ஆ, அது வளமையாக நடக்கிறது தானே.
மற்ற ஆட்கள் ஓகே நல்லா போகுது. என்ன அலப்பறை என்ன செய்கிறாங்க?
முதல்ல பெரிய பீஸா தாங்க நாங்கள் கொண்டு போய் வெட்டுறோம்னு சொல்லுவீனா.
ஆ
பிறகு இல்லை தம்பி நீங்கள் வார மட்டும் மட்டுங்க மிச்சம் இறைச்சியை நாங்கள் வெட்டுறேன்னுவீனா.
ஆ
பிறகு எல்லாத்தையும் மட்டுங்க தம்பி நாங்களே எல்லாத்தையும் வெட்டி கொண்டே போக மாட்டோம்.
ஆ மற்றது கிணத்து காட்டில் புள்ளைய கிடத்துற மாதிரி சுட சுட நிற்கிறது. வட்டிதா வட்டிதா குயிக்கா வட்டிதா வட்டிதான்றது.
ஆ அது இன்னொரு பிரச்சனை என்னென்னா அந்த பார்க்கிங் பிரச்சனையில் இங்கே கனவேர் வந்து அடிபடி படுறது.
ஆ ஆ
தம்பி டிக்கெட்டை வச்சிருவான் டக்குண்டு தான், டிக்கெட்டை வச்சிருவான் டக்குண்டு தான்.
ஆ கணக்காக போகுது.
அந்த பிரச்சனை தான் இங்கே கணக்க வார பிரச்சனை.
உண்மையாக நீங்கள் என்ன செய்யலாமண்டா, இந்த கடையில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கடை நம்பர் கீழுக்கு நான் போட்டு விட்றேன். அந்த நம்பருக்கு போன் அடிச்சு தம்பி வெட்டி வையுங்கோ இத்தனை மணிக்கு வர்றான் என்று சொன்னால் அவங்க வெட்டி வைப்பாங்க.
ம்
எங்களில் நம்பிக்கை இருந்தால். இல்லை உங்களுக்கு நம்பிக்கை இல்லையே, இவ கண்ணுக்கு முன்னால் தான் பார்த்து வெட்டணும்னு சொன்னால் ஆக்கள்கிட்ட கேட்டிங்கன்னு சொன்னால் வந்து வெட்டி தருகிறோம். கொஞ்சம் டைம் கொடுங்க. நீங்கள் அவசரப்பட்டு வெட்டித்தா வெட்டித்தா வெட்டித்தாண்டா கையை வெட்டி விட்றாங்க. கடைசி எனக்கு ஸ்டாஃப் நான் நிற்க வேண்டும்.
அதான்
இன்றைய காலையிலே ஒரு ஆள் அப்படி தான் செய்வார் மற்றவர். எனிவே வேறு என்னென்ன எனக்கு என்னென்ன பேச
இன்றைக்கு முழுசாக பண்டி வந்திருக்கு, ஆடு வந்திருக்கு, மான் வந்திருக்கு.
பண்டி இதை காட்டையா, நல்ல பண்டி இறைச்சி வந்துருக்கு, தூக்கி காட்டுங்கோ, பண்டியை தூக்கி காட்டுங்கோ. நல்ல பைசலா நல்ல பண்டி இறைச்சி வந்திருக்கு. எங்கள்கிட்ட பண்டி இறைச்சி அவ்வளோ பேசல் பாருங்க, ஃப்ரெஷ்ஷாப்பா
சும்மா பாவிக்கு போடுறதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வாரோட நல்ல ரிப்ஸ் பீஸோட இருக்குது.
பண்டி இறைச்சி இருக்குது. மற்றது மற்ற பீஸை தூக்கி காட்டுங்கோ. நல்ல கறி வைக்கிறதுக்கு நல்ல ஒரு கறி வைக்க போகிறீங்களா பாருங்கோ. இது முதுகுப்பாடு, முதுகுப்பாடு வாரோட நல்ல அளவாக இறைச்சியும் நல்லா இருக்குது. இது கொஞ்சம் இளம் பண்டி, அப்போ வார் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பண்டி இறைச்சின்ற கலரை வச்சு சொல்லுவேன், நல்ல பண்டி இளம் பண்டி இது கொஞ்சம் இருக்குது. அதோட மாட்டின் ஈரல் இருக்குது, தூக்கி காட்டுங்க மாட்டு ஈரல். இது மாட்டு ஈரல் நல்ல ஃப்ரெஷ்ஷாக நேற்று கொண்டு வந்தான் பாருங்க. மாட்டு ஈரல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கு அங்கால மாட்டுன்ற ரிப்ஸ், மாட்டு மாட்டின ரிப்ஸ் இருக்குது.
எலும்பு எலும்பு தான்
அது மாட்டு ரிப்ஸ் நல்ல கொழுப்போடு இருக்குது. இது போன்லெஸ் எலும்பில்லாத இறைச்சி.
போன்லெஸ்.
அங்கே முயலை தூக்கி காட்டுங்க.
காட்டு முயல் இருக்கு,
காட்டு முயல் இருக்குது, நல்ல காட்டு முயல், ரெண்டு முயல் இருக்குது, உள்ளுக்கு இருக்குது காட்டு முயல். இந்த சிவரொட்டியை தூக்கிதா ஐயா. இந்த சிவரொட்டி உண்மையாக நீங்கள் எங்கட தமிழ் ஆக்கள் தமிழ் ஆக்கள் என்னட்ட நீங்கள் இந்த இது இது வாங்காட்டிக்கும் பரவாயில்ல, இந்த சிவரொட்டி என்னட்ட வாங்காட்டிக்கும் பரவாயில்ல, எந்த கடையில் இருந்தாலும் மாதத்தில் ஒருக்கா வாங்கி சமைச்சு சாப்பிடுங்கோ. அவ்வளவு ஹெல்த்தியான சாப்பாடு. அதுவும் வீட்டில் பொம்பளை பிள்ளைகள் நல்ல உள்ள ஆக்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்கோ.
விட்டமின் புரோட்டீன்
இது என்னென்னத்துக்கு நல்ல மண்டு அவ்வளவு இதாக இருக்கும். நீங்கள் யோசிப்பீங்களா என்ன இவ்வளோ இவ்வளவுக்கு இதை பற்றி சொல்கிறேன்னு சொன்னால், உண்மையாக தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் ஆக்களுக்கு நல்லா இது இந்த இது தெரியுது. ஒரு பீஸ் கிடைச்சாலே விட மாட்டாங்க.
சுட்டு சாப்பிட்றது.
எங்களுக்கு இதுன்ற பவர் தெரியாது. அவ்வளோ பவர். பொம்பளை பிள்ளைகள் இந்த என்ன சொல்கிற மாதவிடா காலங்களில் பிந்தி முந்தி வார பிரச்சனை, மாதவிடா காலங்களில் உள்ள நோ பிரச்சனை, மாதவிடாயோட சம்மந்தப்பட்ட அவ்வளோ பிரச்சனைக்கும் இந்த சிவரொட்டி பெஸ்ட். அவ்வளவுக்கு திறமை இருக்கும். அதே மாதிரி பிளட் கேன்சர் உள்ளாக்கள், குருதி சோகை உள்ளாக்கள், அனிமியாக்காரர், பிளட் அனிமியாக்காரர், மற்றது ஹீமோகுளோபின் ப்ராப்ளம் உள்ளாக்கள், செங்குருதி வெண்குருதி சிறுதுணிக்கையில் பிரச்சனை உள்ளாக்கள், போன் மரோவில் பிரச்சனை உள்ளாக்கள், போன் ம மரோவில் கேன்சர் உள்ளாக்கள், இவைக்கெல்லாம் இந்த சிவரொட்டி அவ்வளவு பெஸ்ட்.
ஹீமோகுளோபின் பிளேட்ஸ்
நீங்கள் போய் கூகுளில் போய் சிவரொட்டி என்று அடிச்சிங்கன்றாலே உங்களுக்கு தெரியும்.
ஃபுல் டீட்டெயில்ஸோட
இந்த வீடியோ நான் போடுறேன் முப்பதாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு. இண்டையிலிருந்து ஒரு நாலு நாளைக்கு எங்கள்கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட இருபது கிலோவுக்கு ஸ்டாக் கொண்டு வச்சுக்கிறேன். நீங்கள் அது முடிஞ்சால் பிறகு அடுத்த கிழமை தான். அப்போ எல்லா நேரமும் இந்த பொருள் வராது. உண்மையான சில நேரங்களில் கவலையாக இருக்கும். சில இறைச்சிகள் பழுதா போய் தூக்கி பின்னில் போடக்கல, அதை எனக்கு பெருசாக தா தெரிஞ்சு கொள்கிறேன், ஓகே பழுதா போயிட்டு இந்த சாமான் நாள் போய் இவங்க தூக்கி பின்னில் போடக்கல சரியான கவலையாக இருக்க வேண்டாம். ஒரு ஆட்டில் ஒரு பீஸ் தான் வரும். ஒரு ஆட்டில் ஒரு பீஸ் தான் வரும். ஒன்று எடுத்துக்காட்டியா எடுத்துக்காட்டுங்க, பெருசு எடுத்துக்காட்டுங்க. ஒரு ஆட்டில் ஒரு பீஸ் தான் வரும். இது ஒரு ஆட்டில். அப்போ இங்கே ஒரு நூறு சிவரொட்டி கொண்டு வரணுண்டா நூறு ஆட்டிலேருந்து எடுக்கிறது அவ்வளவு பெருமதியான பொருள். அதை மிஸ் பண்ணாதீங்க, வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. ஈரல் செய்கிற மாதிரி தான் செய்கிறது, ஈரல் பிரட்டுற மாதிரி தான் செய் பிரட்டி செய்கிறது. கறி மாதிரி அப்படி இல்லாமல் வச்சா சாப்பிட மாட்டீங்க, ஒரு மாதிரி இருக்கும். ஈரல் பிரட்டுற மாதிரி செய்தீங்கன்னா சாப்பிடலாம். மற்றது உங்கள் ஈரலை மற்றவங்க அவ்வளோதான். மற்றது இது வந்து ரெண்டையும் தாங்க, ஈரலையும் தாங்க, ஈரல் குலையும் தாங்க.
குலை
இது ஆட்டின் ஈரல் குலை, நுரையீரல், இதயம், ஈரல் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. ஆட்டின் ஈரல் குலை, இது ஆட்டின் இதயமும் ஈரலும். அப்போ உங்களுக்கு ஈரல் தனியாக இதயம் வேணுமெண்டா கூட எடுக்கலாம், அல்லது நுரையீரல் குலையாக வேணுமெண்டா. உதாரணத்துக்கு குடல் கறி வைக்கிறார்கள், நுரையீரல் குலையெல்லாம் போட்டு வைப்பீங்க.
இல்லைன்னா மிக்ஸாக கொடுக்கலாம்.
இங்கே பாருங்க, இது இப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க.
மிக்ஸ் மேக் it easy.
ஈரலையும் இதயத்தையும் நுரையீரலையும் பட்டி வைக்கிறாங்க வச்சுக்கிறாங்க. வாங்கி சமைச்சிங்கன்ட்டா அந்த மாதிரி வேறு லெவலில் இருக்கும். ஏன் நான் இந்த வீடியோ போடுறேன்டா, ஒரு விஷயத்த சொல்கிறேன். எந்த கடைக்குள்ள ஃப்ரீசர் இல்லை, அதாவது டீ ஃப்ரீஸ் பண்ணி இறைச்சியை இலக்கி விற்கிற இதில் தனியாக கூல் ரூம் மட்டும்தான் இருக்குது. எங்கள்கிட்ட ஃப்ரீசர் இல்லை. ஏன்னு சொன்னால் ஃப்ரீசரை வச்சுருந்தோம்னு சொன்னால் அந்த எங்களுக்கு கள்ள குணம் கொண்டு வந்துடும்.
இந்தியாவில் வந்து நிறைய தெரியும்.
வேறு தம்பி, கள்ள குணம் கொஞ்சம் கலர் மாறி பழுதா போகிற கட்டம் பெற ஃப்ரீசரில் வச்சு விற்று அதை நான் உங்களுக்கு தந்து நீங்கள் பிறகு கம்ப்ளைண்ட் பண்ணி நிறைய பிரச்சனை வரும்.
ம் போசன் அது இது
அதால் ஃப்ரீசர் இல்லாமல் கலர் மாறி கருத்துட்டேன்டா உடனே தூக்கி பின்னு கிடைக்கிறதான். இங்கே இது நல்ல அவிச்ச குடல் க்ளீன் பண்ணி வெட்டி வச்சுக்கிறாங்க. வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். மற்றது சிக்கன் லெக் இருக்குது, மீடியம் சிக்கன் இருக்குது. அந்த மாட்டின் சுவரொட்டியும் தாயா.
இல்லைன்னு நினைப்பினம் குறைவாக தான் வாருது.
ஓகே, இப்போ ஆட்டின் சுவரொட்டி காட்டினாங்க. இது சுவரொட்டி என்றா கன பேர் கேட்குறது, சிவரொட்டி என்றா என்னென்னு தமிழ்நாட்டு தமிழ் தமிழ்நாட்டில் உள்ளாக்கள் சிவரொட்டின்னு சொல்கிறது, எங்கடையாக்கள் மண்ணீரல் என்று சொல்கிறது, கல்லூர் கல்லீரல்னு சொல்கிறது, புல்லு குத்தி பல்லு குத்தி கல்லு குத்தி இப்படி கணக்க குத்திகளில் பேர் இருக்குது.
ஸ்பிளைன் பல்ல குத்தி எவ்வளோ
ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு குத்தி பேர் வச்சுக்கிறாங்க. அப்போ ஆங்கிலத்தில் ஸ்பிளின்ட்னு சொல்கிறது. இது மாட்டுன்றது, இது மாட்டுன்றது. ஆட்டுன்றதை விட மாட்டு மாட்டுன்ற ஹெல்த்தி. பட் எல்லாரும் மாடு சாப்பிட்ற ரெண்டபடியாக அதையும் வாங்கி வச்சிருக்கிறேன். நாட்டு நேம் இருக்குது, மாட்டு நேம் இருக்குது. மறையை தாங்க, மறையும் தாங்க, மானையும் தாங்க. மறையும் வேணும், மானும் வேணும். இங்கே பாருங்க, நல்லா மான் இறைச்சி கலரை பாருங்க. மான் இறைச்சி நல்ல மான் இருக்குது, நல்ல மரை இருக்குது, மான் இருக்குது, மரை இருக்குது, உள்ளுக்கும் இருக்குது, காட்டுறேன் உள்ளுக்கும் தொங்குது. மற்றது ஊராட்டு பங்கிறைச்சி தான் ஐயா. ஊராட்டு பங்கிறைச்சியில தான் இந்த செய்வினை உயர்ச்சி இறைச்சி வாணிபத்தின் செய்வினை வந்து இந்த ஊராட்டு பங்கிறைச்சியிலான் இருக்கிறால் இதை நீங்கள் வாங்கி சமைச்சு சாப்பிட்டீங்களா அவருக்கா அடுத்த முறை ஆட்டோமேட்டிக்காகவே இந்த கடைக்கு வருவீங்க, நம்பி சொல்கிறேன்.
வருவீங்க.
அதோட இன்னும் ஒரு விஷயம், உங்களுக்கு இறைச்சி சொப்டா அப்படியே வாயில் வச்சா கடிச்சா கரைஞ்சி போகணும்னு சொன்னால் தயவு செய்து இந்த இறைச்சி கடைக்கு வராதீங்க.
இங்கே வர
இங்கே விற்கிறது கோட் மீட் ஊராட்டு இறைச்சி அப்படியா அது கடிச்சு இழுத்து சாப்பிடக்கூடிய மாதிரியான இறைச்சி தான் எங்கள்கிட்ட இருக்குது. சொப்டான இறைச்சி இந்த பாகிஸ்தான் ஆக்கள் அல்லது முஸ்லீம் ஆக்கள் கடைகளில் இருக்கும் சொப்டான இறைச்சி லேம்புன்னு சொல்கிறது இருக்கும். ஆ இது இது வந்து ஆட்டின் தலைக்கறி. ஒரு தலையை அப்படியே முழுசாக எடுத்து வெட்டி மூளை எல்லாம் வச்சு அப்படியே முழு தலை இருக்குது. தலைக்கறி தமிழ்நாட்டுக்காரருக்கு அப்படியான சுவையாக சமைப்பாங்க. தலைக்கறிக்கு அவங்களாம் ஃபேமஸ். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளவு சுவையாகவும் இருக்கும். தம்பி இந்த பல்லை வட்டி வச்சிருக்கீங்க, நீங்கள் பல்லை எடுத்துக்கோங்க, பல்லு பல்லை சாப்பிட வேணாம். மற்றது சில நேரத்தில் எல்லா நேரத்துலையும் வராது ஆட்டுண்ட இதை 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 அட்வர்ட் பண்ணாதீங்க. அப்படின்னா அப்புறம் அவங்க எல்லாரும் கேட்பினோம். ஓகே, ஒரு நல்லி ஒன்று வச்சுக்கணும். எல்லா இடத்துலையும் வரதில் ஒரு நல்லி இருக்குது, முந்துராலே கிடைக்கும், முந்துராலே கிடைக்கும். மற்றது என்ன இருக்குது?
மணிக்குடல்.
ஓகே, மற்றது மணிக்குடல் அல்லது சிறுகுடல் என்று சொல்கிறது பாருங்க. மணிக்குடல் சிறுகுடல் இருக்குது. ஆ இதை தாங்க, மணிக்குடல் சிறுகுடல்.
ஃபேட் குறிப்பாக கேட்குறார்கள்.
இது வந்து ஆட்டு கொழுப்பு, வயிற்றுக்குள்ளே வர ஆட்டு கொழுப்பு. இது காசு இல்லை, ஃப்ரீயாக கிடைக்கும். நீங்கள் வேட்ட கொழுப்பு ஒன்று கேட்டிங்கன்னா இதை ஃப்ரீயாக கொடுக்கும்.
ஆடு வாங்கினா கொழுப்பு
ஆட்டோச்சி வாங்கினா ஃப்ரீயாக கொழுப்பு தருவீனமா? இப்போ நீங்கள் கொழுப்பு வாங்கினா ஆடு ஃப்ரீயாக கொடுக்க மாட்டீங்களே?
இல்லை,
ஓகே, கொழுப்பு வாங்கினா ஆடு ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. இது ஆட்டு வயிற்றுல உள்ள கொழுப்பு, அந்த கரைக்குள்ள போட்டு சாப்பிட்றக்காண்டி வச்சிருக்குது.
இல்லாத டைம்ல வந்து கேட்கக்கூடாது. இருக்கிற நேரம் வந்து வாங்கி
ஓ ஓ இல்லாத டைமில் இருக்கக்கூடாது. இப்போ இருக்குது. இன்றைக்கு முப்பதாம் தேதி தை மாதம் இன்றைக்கு இருக்குது இருக்குது ஆ இருக்குது.
இன்னொரு நாலு நாளைக்கு இருக்கும்.
மற்றது கோழி ஈரல் இருக்குது. மான் ஈரல், அதான் என்ன ஈரலையா, கோட்டு ஈரலா, கோட் லிவர் இருக்குது, கோழி ஈரல் இருக்குது, பண்டி இருக்குது.
கோட் லிவர் ஆ
மற்ற காட்டுக்கோழி தான், காட்டுக்கோழி.
பேஷண்ட்
ஆ இது காட்டுக்கோழின்னு சொல்கிறது. நீங்கள் உரிச்சு வட்டி தருவாங்க.
இதை உரிச்சி இவங்க வட்டி வைக்கிறது இல்லை. என்ன வட்டி வச்சா வித்துரும், விற்றா அப்புறம் முதலாளி இந்த கல்லாப்பட்டிகளை காசு வந்துடும். காசு வந்து அவர் பொக்கையில் எடுத்துகிட்டு போயிடுவார். என்னபடியா எந்த செல்ல குட்டிகள் அவங்கள உரிச்சு கிரிச்சு வட்டி வைக்க மாட்டாங்க. வட்டி வச்சுட்டா வித்துருவேன் ஐயா என்ற குஞ்சு. அப்போ கேமராக்காரர் கேமரா எடுக்கிறவர் ஒரு ஸ்டாஃப் தான். அவர் மனசுக்குள்ள சிரிக்கிறார், என்ன ஏ இன்றைக்கு நான் இல்லையே, இன்றைக்கு நான் தப்பிட்டேனேன்னு மனசுக்குள்ள சிரிக்கிறார்.
இந்த நான் தப்பிட்டேன்.
இதை உரிச்சு வட்டி வச்சா தான் ஐயா வாங்குவினோம், உரிச்சு வட்டி வைங்கோ. இது சரியான கடும் விஷயம். வெள்ளக்காரனுடைய முதல் இரவு இறைச்சி. அப்போ அவ்வளோ விஷயமான இறைச்சி. இதுக்கு பிறகு விளக்கம் சொல்ல தேவையில்லை, நீங்களும் வாங்கி முயற்சி செய்து பார்க்கலாம்.
முயற்சியில வாங்கி முயற்சி செஞ்சு
முயற்சி கடையில் வாங்கி இறைச்சியை முயற்சி செய்து பார்க்கலாம். என்ன ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இந்த டிஸ்பிளேயில் வச்சு தானோ நீங்கள் ஆ அதை விட என்ன ஒரு ஐயா இதெல்லாம் எங்களுக்காண்டி பிஸ்னஸ் செய்கிறதா, இந்த போட்டிக்கு பிஸ்னஸ் செய்கிறவனுக்காண்டி பிஸ்னஸ் செய்கிறதான்னு யோசிக்க வேண்டியது இருக்குது.
உள்ள போகலாம்.
இங்கே லோக்கலில் ஒரு ஆள் இறைச்சி காரில் விற்று திரிகிறாராம். அந்த அண்ணன் என்ன செய்கிறாருண்டா, உயர்ச்சி கடைக்கு நான் தான் இறைச்சி கொடுக்குறேன், நீங்கள் உயர்ச்சி கடையில் வாங்க வேண்டாம், எங்கள்கிட்ட வந்து வாங்குங்கோண்டு சொல்கிறாராம். இந்த பெரிய ஒரு கூல் ரூம் கிட்டத்தட்ட ஒரு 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 என்ன சொல்கிறது டுவெண்ட்டி ஃபீட் வரும். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபீட் கண்டெய்னர் சைஸில் ஒரு கூல் ரூமாக வச்சுருக்கிறேன். இந்த கூல் ரூமுக்குள்ளே ஃபுல்லாக இறைச்சி வச்சுருக்கிறேன்.
போய் காட்டலாம்.
நான் சப்ளையர்கிட்ட இறைச்சி வாங்குறதுல எல்லாமே நேராக போய் தான் வாங்கி கொண்டு வந்து விற்கிறேன். நான் நான் கடையில் நிற்கிறதில்ல காரணம் சாமான் எடுக்கிறதுக்கு எல்லா இடத்துலையும் போய் சாமான் எடுக்கிறபடியாக நான் கடையில் நிற்கிறேன். என் எந்த வீடியோக்குள்ளே காணொலியை பார்க்குற நீங்கள் இங்கே வந்து ஒரே பேசி போட்டு போகிற நீங்கள், அவர் வீடியோ போட்டு போயிடுவார், கடையில் நிற்கிறாரு. நான் கடையில் வேண்டாம், பழைய இறைச்சி தான் விற்கணும். அதான் திறந்து காட்டுங்க உள்ளுக்குள்ள இறைச்சியில் உள்ளுக்கு போய் பாருங்கோ எப்படி இருக்குது, என்ன மாதிரி உள்ளே போங்க நீங்கள். இந்த உள்ள போய் காட்டுங்க, உள்ளுக்கு உள்ளே போய் காட்டுங்க.
வந்து மான்
இது இந்த இது வந்து மர காட்டுங்க. இந்த முதலாவதாக கிடக்க இது இது இந்தியா உள்ளது, இந்தியாவில் இது வந்து மர, அந்த கொழுப்போட இருக்கு. இது வந்து மர, அது வந்து மான். அந்த அவ்வளோ கூட்டமாக கிடக்க எவ்வளோ பண்டி, சரிதானே? இவ்வளோ பண்டி. இஞ்சால ஆட்டை காட்டையா, ஆட்டை அங்கே அங்கே போய் காட்டுங்க. இஞ்சால இவ்வளவும் ஊராடு நேற்று போனோம். அது இந்த இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இவ்வளவு சாமானம் இந்த வெள்ளி சனி ஞாயிறு இந்த ஞாயிறு வரைக்கும் இருக்கும். அப்புறம் திங்கக்கிழமை அடுத்த அடுத்த ஓர்டர் அடுத்த சாமானை ஏற்றி கொண்டு வந்துடுவோம். அதை விட எல்லாம் வெட்டி கிட்டி பேக் பண்ணி எல்லாமே இருக்குது. தேவையான அளவுக்கு ஸ்டாக் இருக்கு எங்கள்கிட்ட. அப்போ நாங்கள் என்ன முறை ஆக்கள்கிட்ட வாங்கி விற்கணும் என்ற தேவை Keddiye kiliக்கு இல்லை அண்ணாக்கள் இப்படி சொல்லாதீங்க. நான் வந்து ஆடு வந்து ஆடு அடிக்கிற இடத்துல எடுத்துகிட்டு வர்றது, மான் மர பண்டி எல்லாம் வந்து அந்த ஸ்பொட்டில் போய் ஸ்லாட் ஹவுஸில் போய் எடுத்துகிட்டு வரபடியாக தான் எங்கட கடையில் ஃப்ரெஷ்ஷும் சுவைக்கும் குறை இருக்காது. இன்றைக்கு முழு ஸ்டொக்கும் வந்திருக்கு. வெள்ளி சனி ஞாயிறு அது ஃபுல்லாக ஸ்டாக் இருக்கும். பிறகு திங்கக்கிழமை திருப்பி அடுத்த ஸ்டாக்குக்கு போவேன். அப்போ கிழமையில் ரெண்டு தரம் சாமான் எடுக்க போகிறது, எல்லா சாமானும் இருக்கும். அப்படி சாமான் இல்லையண்டா இல்லையன்னு சொல்லுவோம். இந்த ஃப்ரோசினை வச்சு டீஃப்ரோஸ் பண்ணி அல்லது இன்னும் ஒரு கடையில் வேணந்து வச்சு விற்கிற பழக்கம் உயர்ச்சி இறைச்சி வாணிபத்துக்கு இல்லை. அப்படி தான் இந்துசன்?
ஆ சரி.
ஆ அது இல்லை.
ம்
மற்றது உங்களுக்கு சின்ன நாயகம் வெட்டி தரணுமெண்டா கேளுங்க. வேண்டாம், எந்த ஸ்டாஃப் ஒரு நாளும் கேட்க மாட்டாங்க. கேட்டால் அப்புறம் அவங்க கையை வெட்டிடுவோம்டாக்காண்டி கேட்க மாட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு எது சின்ன நான் வெட்டி தரணுமெண்டா நீங்கள் கேளுங்க. அண்ணன் அதாவது தம்பி இந்த சின்ன நான் வெட்டி தராண்டா வெட்டி தருவாங்க. வெட்டிடுங்க.
டைமையும் தந்து கரெக்டாக.
ஓ டைமே கொடுங்க. வட்டி கொடுக்கல டைமும் கொடுத்தீங்கண்டா டைம் கொடுத்தீங்கன்னா வட்டி தருவாங்க. வேறு என்ன கடை டீட்டெயில் அட்ரஸ் எல்லாம் நான் கீழுக்கு போட்டு விட்றேன். கடையின் ஃபோன் நம்பர் போட்டு விட்றேன். என்ன சரி டவுட்டுண்டா அடித்து கிளியர் பண்ணுங்க.
ஓடர்ஸ் welcome.
மற்றது இங்கே வா இந்த கம்ப்ளைண்ட் என்னென்னா கன பேர் என்னட்ட இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போகிறீங்களா, உயர்ச்சி வந்து தமிழ் ஆக்களுக்கு வேலை கொடுக்குறாரு இல்லை மலையாளிக்கு வேலை கொடுக்குறாரு. மலையாளி ஸ்டாஃபை வச்சு கொண்டா கேட்கணும். வேலை கொடுக்குற யார் தமிழ் ஆக்களுக்கு வேலை கொடுக்குறாரு. அப்படி இல்லை, நல்ல வேலை யார் செய்தாலும் நான் கொடுப்பேன். நீங்கள் தமிழாக்கள் எனக்கு இப்போ ஸ்டாஃப் தேவை, நல்ல தமிழாக்கள் வேலை செய்யக்கூடிய ஆக்கள் இருந்தால் நான் எடுப்பேன், வேலை கொடுப்பேன். எனக்கு வேலை நல்லா செய்யக்கூடிய ஆள் இருந்தால் கொடுப்பேன். அத்தோட விசா இருக்கணும். விசா இல்லாத நீங்கள் போன் அடிச்சிங்கன்னா பிறகு என்னால் கொடுப்பது இல்லாது. நீங்கள் கொரோனா கூடாது. நீங்கள் விசா இல்லாமல் வந்து நீங்களோட நீங்கள் அங்கிட்ட அகராதி இந்த என்ன சொல்கிறது தரகதம்பட்ட கதையெல்லாம் கேட்பியல். நீங்கள் விசா இல்லாத கொடுக்க மாட்டேன். விசா இல்லாதாக்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன். என்னால் அறுபதாயிரம் பவுண்ட்ஸ் கட்டுறதுக்கு என்னட்ட இயலாத காசும் இல்லை.
இல்லை.
அதால் I am very sorry, கஷ்டம். விசா இருந்தால் நான் வேலை தருவேன், ஐ ஆம் ஹாப்பியாக தருவேன். மற்றது வேலை செய்யணும், வேலை செய்து இதை தான் நான் தருவேன். வேறு என்ன, அதால் மலையாளி படிகள் நிற்கிறாங்க, வேலை செய்கிறாங்க. தமிழில் தங்கிட்ட தமிழ் படிகள் நிற்கிறாங்க, வேலை செய்கிறாங்க. வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு வேலை கண்டிப்பாக தருவேன். கதைச்சு வீடியோவை இழுக்க இல்லை. இந்துசான் முடிப்போம்.
ஓகேண்ணா.
கேட்டியா கிளி புதுகும் ஒரு காது எட்டு.
இது கதை.
அவ்வளோதான்.